ஹலோ மக்களே, அங்கங்கே பைக் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே லாக்கருங்க அடிச்சு ரூமு ஃப்ரெஷ்ஷாக பார்த்து நூறுரூபா, லாக்கருக்கு நூறுரூபா, பைக் பார்க்கிங் சேர்த்து மொத்தம் முந்நூறுரூபா. நல்லா பார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக ராஜகோபுரம் கிட்ட போய்ட்டு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைமு நான் அண்ணாமலையாரை பார்த்து கிரிவலம் போக போகிறேன். ஒரு திருவண்ணாமலையில் ஃபஸ்ட் டைமு. ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
முன்னாடி போட்டா வரியா?
இரு இரு ஒன்றா போகலாம். என்னை விட்டு வரல ஓடி அப்புறம் தொலைஞ்சா தேட முடியாது. முதல்ல பூதநாராயண பெருமாள் வழிபட்டுட்டு கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். கோபுரத்துக்கிட்டேருந்து பூதநாராயணன் அடுத்து இரட்டை பிள்ளையார் கோயில், இரண்டு கோயிலையும் வழிபட்டுட்டு தான் நம்ம இப்போ கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கோபுரத்துக்கிட்ட போய் கற்பூரம் கொத்திட்டு வாங்க போகலாம். இரட்டை விநாயகரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ ஷூட்டோ வீடியோ ஷூட்டோ எடுக்கக்கூடாது. மக்களே, ஃபைனலாக ராஜகோபுரம் வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண கிரிவலம்? கற்பூரம் கொளுத்தணுமா? கற்பூரம் கொளுத்தி ஸ்டார்ட் பண்ணுறோம். அங்கே போய் கவர் பண்ணுறோம். போகலாமா?
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
அடுத்து இந்த கிரிவலம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றி எட்டு லிங்கம் கோயில் இருக்குது. அந்த எட்டு லிங்கம் கோயிலும் ஒவ்வொன்றா பார்த்துட்டே போகலாம். இந்த இடத்துல நான் எந்த வாய்ஸரும் பண்ணியிருக்க மாட்டேன், நீங்களே வீடியோ மட்டும் பார்த்துங்க.
இந்திரலிங்கம் அஷ்டலிங்கங்களில் முதலாவதாக கிழக்கு திசையின் அதிபதியான இந்திரனால் வழிபடப்பட்டதாக கருதப்படுகிறது. அக்னி லிங்கம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது, சிவபெருமான் அக்னி பிழம்பாக அக்னி லிங்கம் தோன்றி அடி மற்றும் முடியை கண்டறியச் சொன்னார். யமலிங்கம் யமன் சிவனை வேண்டி பாவம் நீங்கி தன் பாதங்கள் தாமரைப் பூக்களாக மாறிய இடத்தில் இந்த லிங்கத்தை ஸ்தாபித்ததாக வரலாறு கூறுகிறது. இது ஆயுள் விருத்தி மற்றும் மரண பயம் நீக்கும் சிறப்பான வழிபாட்டுத் தலமாக கருதப்படுகிறது.
Namah Shivaya. Om Namah Shivaya.
ஓம் நம சிவாய.
நிருதி லிங்கம் இந்த லிங்கம் இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து மீட்பவர் என்றும், உறவுமுறை மற்றும் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை குறிப்பதாகவும் நம்பப்படுகிறது. நிருதி தேவன் மனிதனை வாகனமாகக் கொண்டவர் இக்கோயிலின் அதிபதியாவார்.
இந்த கிரிவலம் போகிற வழியில் நித்யானந்தா, நம்ம கைலாசநாதர் நித்யானந்தாவுடைய சிலை வச்சிருக்கிறாங்க. அவருடைய ஆசிரமம் இருக்குது. இந்த இடத்துல காலையில் அஞ்சு மணிக்கு நாங்கள் வந்தோம். அந்த நேரத்துலேயே காலங்காத்தால அன்னதானம் போட்டுக்கிறாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் அன்னதானம் போடுறாங்களேன்ட்டு. இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறாங்க, இவ்வளோ காலையில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. நித்யானந்தாவுக்கு ஒரு ஜெய் நித்யானந்தா சொல்லி வாழ்த்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிளேஸை பார்க்கும்போது.
அஷ்டலிங்கங்களில் ஒன்றான சூரிய லிங்கம் கிழக்கு பகுதியில் அமைந்து, சூரியன் சிவபெருமானை வழிபட்டதாகக் கூறப்படும் புராணச் செய்திகள், சூரிய லிங்க வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கின்றன. வருணலிங்கம் இது நீர் மற்றும் மழையின் அதிபதியான வருண பகவானை குறிக்கிறது. மேற்கு திசையின் காவலராகவும், நீர் கடல் மற்றும் மழையின் கடவுளாகவும் வழிபடப்படும் இந்த லிங்கம், மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. வாயு லிங்கம் என்பது பஞ்சபூத தலங்களில் ஒன்றான காற்றின் வாயு அம்சமாக வழிபடப்படும் சிவனை குறிக்கும். இது ஆந்திராவில் உள்ள ஸ்ரீகாளஹஸ்தி கோவிலின் முதன்மை லிங்கமாகும். இங்குள்ள ஜோதி காற்றில் ஆடுவது காற்றின் தன்மையை உணர்த்துகிறது. சந்திர லிங்கம் பாண்டிய மன்னர் ஆதித்தவர்மன் காலத்தில் சதுர்வேதி என்ற சிற்பியால் செதுக்கப்பட்டது. இக்கல் சந்திரனின் ஒளியை பெற்று, இரவு நேரங்களில் லிங்கத்திலிருந்து நீர் கசியும் தன்மையை கொண்டது. இது மன அமைதி மற்றும் ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷங்களை போக்கும்.
A few moments later.
மக்களே, மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண கிரிவலம் மூன்றரை மணி நேரம் ஆச்சு. ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வந்துக்கிறோம். பத்து கூட இல்லை, நைன் பாயிண்ட் டூ, இன்னும் ஃபோர் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் இருக்குது.
நான் சாமியாரா உட்காந்துரும் போல கோயில எங்கேயா இவ்வளோ தாடி ஓட்டுறீங்க ஐயா?
எப்படி இருக்குது கிரிவலம்? எப்படி இருக்குது?
கிரிவலமா? கிரிவலம் நன்றாக உள்ளது.
இவர் தான் முனிவர் கிரண்ராஜ்.
முனிவரா? பாவி மனுஷன், அது கூட சாமியார் இல்லையா?
வருங்கால முனிவர் கிரண்ராஜ். தாடியை முயற்சியம் பாருங்க எப்படி இருக்குது.
காரணத்தோட
மொத்தத்தில் நைட்டெல்லாம் ஒரு ட்ராப் கூட தூங்கலை, ஃபுல்லாக Travel பண்ணிக்கிட்டே இருந்தோமா. நைட் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ அப்படியே இப்போ அப்படியே போய்க்கினே இருக்கிறோம். கிரிவலம் வந்து ஸ்டார்ட் பண்ணோமா, ஃபுல்லு கூட்டம், செம்ம கூட்டம். பௌர்ணமி. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இன்னும் ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்குது முடியறதுக்கு. இவர் தான் சாமியார் முனிவர், நம்ம கூட வந்திருக்கு முனிவர். என்ன சொல்கிறாரு கேட்கலாம். முனிவர் எப்படி இருக்குது?
நல்லா தான் போகுது நம்மளுக்கு.
இவரும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டின்னு வந்துருக்குது. நான்லாம் கிரிவலம் வர ஐடியா வந்து இல்லை.
கூட்டம் இந்த மாதிரி கம்மியாக இருக்கு.
கூட்டம் கம்மியாக இருக்குதா?
கூட்டம்
இருக்கிறது கூட்டம் பத்தலையா? பாருங்கள், அம்மா கூட்டம் இருக்குது. இந்த பக்கம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. அது பத்தலையா? அது அதிகமாக இருக்குதா? கம்மியாக இருக்குதான். மூஞ்ச பார்த்து இங்கே பார்த்து பேசு.
கூட்டம் கம்மியாக இருக்குப்பா, அதான் சொல்கிறேனே. இது விட கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் நடக்கவே முடியாது ரோட்டில், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
ஆ
மூணு மணி நேரம் சொல்கிறாங்க யூடியூப்லலாம் சொல்கிறதெல்லாம். அது மூணு மணி நேரம் டைம் ரொம்ப டல்லு.
ஆ
அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கம்பல்சரி ஆகும். நீங்கள் எல்லா கோயில் பார்த்துட்டு வெளியே வரதுக்கு அதுக்கு அவ்வளோ நேரம் டைமிங் ஆகும்.
அதாவது யூடியூப்ல நிறைய பேர் போட்டிருக்குது மூன்றரை மணி நேரத்தில் பார்க்கலான்னு. நாங்கள் மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ மணி எட்டு மணி ஆச்சு. ஏழரையா?
ஏழரை மணி
ஏழரை மணி. நாலு ஹவருக்கு இன்னும் ரெண்டரை கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குது. அப்போ கணக்கு போடுங்க, குறைஞ்சது ஒரு அஞ்சு ஹவர் வேணே வேணும் இல்லையா? நாங்கள் எதுவும் ரெஸ்ட் எடுக்கல, ஒரு பத்து நிமிஷம் ஒரு இடத்துல உட்காந்து அவ்வளோதான். மற்றபடி அப்படியே ஸ்லோவாக நடந்துகிட்டே இருக்கிறோம். பட் நல்லா இருக்குது. மாதம் மாதம் வரலான்னு பிளான் பண்ணிக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, சக்ஸஸாக முடிச்சிட்டோம் வெற்றிகரமாக. அடுத்து உள்ள கோயிலுக்கு போக முடியுதா பார்க்கலாம். முடியுமா?
ட்ரை பண்ணுவோம்,
ட்ரை பண்ணுவோம். சிவனை தரிசிக்க பிளான் பண்ணுறோம். முன்னாடி கோபுரம் காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள்.
போய் பார்ப்போம்.
அப்போ நைட்டில் பார்த்தீங்களா விடியற் காலை, இப்போ டே வியூ பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். Dot.
A few inches later.
Hello மக்களே, திருவண்ணாமலையில் சிறப்பான கிரிவலம் ஆயிடுச்சு. கிரிவலம் முடிச்சுட்டு நம்ம இன்றைக்கி பிள்ளையான் ரைடரான கிரண் ப்ரோ வந்து என்னன்னாக்கா செஞ்சிக்கோட்டை பார்த்ததே இல்லையா? எப்படி டைம் இருக்குது? இப்போ தான் நைன் தேர்ட்டி செவனு. ஆல்ரெடி செஞ்சிக்கோட்டைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். பார்த்துட்டு போகலான்னாரு. அதனால் செஞ்சிக்கோட்டை கிளம்பிட்டோம் மக்களே. செஞ்சி ஃபோட்டோ பார்த்துட்டு அப்படியே வருவோம். இவ்வளோ நேரம் கிளைமேட் செமையாக இருந்தது. இப்போ தான் வெயிலே எடுக்குது, இப்போ தான் வெயிலே அடிக்குது. இவ்வளோ நேரம் வெயிலே இல்லாமல் இருந்தது. கிளைமேட் நல்லா இருக்குதுன்னு ஹெல்மெட்டில் கேமரா மாட்டினேன். அப்புறம் பார்த்தா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அங்கேயே கோயில்கிட்டே ஒரு சொம்பு கூழ் குடித்தோம், இருபது ரூபா, நல்லா இருந்தது. அப்படியே சாப்பிட்டு நிதானமாக பொடி நடியாக கிளம்பிட்டோம். எங்களுக்கு ஈவினிங் வரையும் டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி செஞ்சிக்கோட்டை பார்த்துட்டு போகலான்னே பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். செஞ்சிக்கோட்டைக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க காய்ஸ். மழை தெரியுது உங்களுக்கு, தெரியுதா? அவ்வளோ ஹைட்டு தெரியுது பாருங்கள், பனிமூட்டமாக இருக்குது. Hello guys, hello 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 hello, hi hi hi. நம்ம சிஷ்யக்கோடி இருக்கிறாங்க. இது வந்து செஞ்சி காடுகள், செஞ்சிக்கோட்டை கிட்ட இருக்கிற ஒரு சிறிய காடுகள்.
சின்னது ரொம்ப பெருசும் இல்லை. இந்த அஞ்சு கிலோமீட்டர் தான் செஞ்சி. பாண்டிச்சேரி எழுபத்தாறு கிலோமீட்ரு. அப்படியே பாண்டிச்சேரி வண்டி விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ ஜாலியாக ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வரலாம் கடலை. ஒரு வாட்டி நான் அந்த டாப்பில் போயிருக்கிறேன் செஞ்சி கோட்டைக்கு மேலே. ஃபுல்லு ஏரியா இருக்கிறேங்க கைஸ்.
ராணி கோட்டை இது
இந்தா செஞ்சி கோட்டை,
அதான்டா ராஜா கோட்டை, ராணி கோட்டையா?
ராஜா கோட்டை, ராணி கோட்டை எங்கே பாரு லெஃப்டில். செஞ்சி கோட்டைக்கு வந்துட்டு மக்கள் இங்கே நல்லா ஒரு கோயிலெல்லாம் இருக்குது, எல்லாம் சுற்றி பார்ப்போம். பசங்க நம்மளை பார்த்துட்டு அங்கே பாருடே அங்கே பாருடேன்றாங்க கேமராவை.
இங்க இருக்கிறவங்க இங்க வந்து எதுவும் சுற்றி பார்க்க மாட்டாங்க, ஆனால் வெளியே இருக்கிறவங்க வருவாங்க.
ஆமாம், செம்ம பிளேஸ் அது. எவ்வளோ ஹைட் இருக்குது இப்போ மலை.
ஆ செல்லவா இருக்குது அதான்.
ஆ, இதான் என்ட்ரன்ஸ் கோட்டை. இங்கே பைக் பார்க்கிங், லெஃப்ட்டில் கோயில் அங்கே இருக்குது பாரு, அங்கே இருக்குது பாரு கோபுரம், அது கோயில்.
ஆ
நம்ம போயிட்டு வரலாம். இந்த உள்ளே போனால் கோயில் போவோம்.
இல்லை.
இது இது என்ட்ரன்ஸ், இது உள்ளே போய் போயிட்டு வரலாம் அப்புறமா வந்துட்டு. அது வந்து பெரிய மலை, அது மேலே ஒரு கோயிலுக்கு பாரு, கோயில் மாதிரி. அந்த டாப் ஏறி இறங்கணும் நான். அது மூலையில் இருக்குது ஸ்டாப்பில், அதான் ராஜா கோட்டை.
ஆ
டாப்பில் ஏறி இறங்கிக்கிறேன். நாலு ஹவர் வேணும்.
ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுனாக்கா
ஆமாம், மலை மேலே ஏறி இறங்குறதுக்கு டயர்டாகிடும் பயங்கரமாக. உடம்புல இருக்கிற மொத்த தண்ணியும் வந்துடும். ஆனால் கீழே இறங்கி வரத்துக்குள்ளே சுஸ்தாகிடும். அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றின்னு வருவோம். பாருங்க கைஸ், செஞ்சி கோட்டையோட அவுட் சைடில் இருக்கிற ஒரு குளம் சூப்பராக இருக்குதுல. எப்படி இருக்கிறா?
அருமையாக இருக்குது.
வேறு லெவல், வேறு லெவலுக்குதா. அங்கங்கே மண்டபம் பாரு, எங்கெங்கே இருக்குது பாரு. அங்கே ஒரு மண்டபம், அங்கே ஒரு மண்டபம், அங்கே ஒரு மண்டபம்.
அதெல்லாம் காவல்கார மண்டபம் அந்த காலத்து.
ஆ, அங்கெல்லாம் ஒரு பத்து பத்து பேர் தங்க விட்ருவாங்க போல நைட்டு அந்த காலத்தில். ராஜா ராஜா
ஆ இந்த மத்தியானம்
செஞ்சி போட்டு பார்க்கலான்னு போனோமா, அங்கே கோயிலை மட்டும் பெருமாள் கோயிலை பார்த்துட்டு அப்படியே வாபஸ் வந்துட்டோம். செஞ்சி கோட்டைக்குள்ளே போகிறதுக்குள்ளே டிக்கெட் வாங்கணும். அப்புறம் கேமரா வர அலோடு இல்லையா, பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டு எடுத்துன்னு போனோம். அதனால் எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிவிட்டு நேராக வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கே டீ சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் ரெஸ்ட் எடுத்துருந்தோம். நல்லா இருந்தது மரத்தடியில். அதுக்கப்புறம் இப்போ திரும்பி திருவண்ணாமலை கிட்டே போயின்னு இருக்கிறோம். திருவண்ணாமலை ஹைவே பிடிச்சாக்கா டேரெக்டாக பெங்களூரு. தூக்கம் தூக்கமாக வருது மக்களே. நைட்லேருந்து தூங்கவே இல்லை சுத்தமாக. ட்ராப்பு கூட கண்ட்ரோல் பண்ணிட்டு ஓட்டுனுக்குறேன். ஓ பயங்கர கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுனுக்குறேன். அந்த தான் கொஞ்சம் ஆனால் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ். முன்னாடி திருவண்ணாமலை மலையை பாருங்கள், எப்படி ஜொலிக்குது அப்படியே பனிமூட்டமாக இருக்குது அப்படியே. டாப்பில் போனால் சூப்பராக இருக்கும்ல. இப்போது வியூ பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும்.
A few hours later.
செஞ்சிலேருந்து திருவண்ணாமலை வந்தோமா, திருவண்ணாமலை தாண்டிட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்துட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஒரு மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு ஆப்போசிட்டில் சின்ன கோயில் இருந்துச்சா, சரி ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துட்டு போகலாம், இல்லை ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு போய் படுத்தோமா. எழுந்து பார்த்தாக்கா ரெண்டே முக்கால் ஆகிட்டுக்குது. சரி சரி ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி நல்லா தூங்கணும் ரெண்டு ஹவர். ஏன்னா கண்ணு சொக்குச்சு, நைட்டெல்லாம் ஃபுல்லு தூங்கணும் இல்லையா, அதனால். பட் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்தோம், நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் மூஞ்சி காலை கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிக்கின்னு அப்படியே வண்டியை நேராக இப்போது பெங்களூர் ஒட்டி போயின்னு இருக்கிறோம். இப்போ கிருஷ்ணகிரிக்கு இன்னும் எழுபது கிலோமீட்டர் இருக்குது, போய்கிட்டே இருக்கிறோம். நல்ல ஒரு வைபாக இருக்குது ஈவினிங் டைமில். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நல்லா இருக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஓ what a beautiful லாலலா லலலா சாங் பாடிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த இடத்துலலாம் பெருசாக Vlog பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை, அதனால் Vlog எதுவும் பண்ண முடியல. மழை காலம் முடிஞ்சிட்டு பனிக்காலன்றதுனால மொத்தமே வெறிச்சோடி இருக்குது ஊரே, பெருசாக எதுவும் க்ரீனரி இல்லை. இந்த கிருஷ்ணகிரி பக்கம் வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் Vlog பண்ணுற மாதிரி இருக்குது மலைகளெல்லாம். இதுக்கு முன்னாடி பார்த்தா ஒன்றுமே இல்லை, கேமரா ஆன் பண்ணுறதுக்கே பேஜாராக இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்குது பாருங்கள், சன்செட் வியூவு சூப்பராக இருக்குது. காலையில் கோயிலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, சந்திரன் கோபுரத்து மேலே செம்மையாக இருந்தது. ஓகே மக்களே, இந்த Vlog இங்கேயே முடிச்சுக்கிறேன். இதோ போல் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye guys, bye bye. B G M போடு, பிஜிஎம் போடு, டான் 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 டான்.